குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆடி மாதம் 5ஆம் தேதி 20/7/2024 சனிக்கிழமையாகின்ற 12 ராசிகளுக்குண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள் பற்றிய விவரங்கள், மேலும் இன்றைய நாளுக்குண்டான கோச்சார கிரக நிலைகளை பற்றி பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை: இன்றைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் நள்ளிரவு 1:48 வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி மாலை 5:59 வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை 6:55 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் வைத்தியதி நாமயோகம் நள்ளிரவு 12:07 வரை. இன்றைய சுப நேரங்கள் சனிக்கிழமையாகின்று காலை 7 மணி முதல் 7:30 மணி வரையும், காலை 10:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 10 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: ரிஷபராசியில் செவ்வாய் குரு இணைவு, கடகராசியில் சூரியன் சுக்கிரன் இணைவு. இன்றைக்கு புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. சிம்மத்தில் புதன் பகவான், கன்னி ராசியில் கேது, தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்பராசியில் சனி பகவான் வக்ரமாக, மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை தற்போது பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. உங்களுடைய திறமையை மிகச்சரியாக பயன்படுத்தி தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. இதற்கு 2 நாட்கள் முன்பாக இருந்து வந்த மன அழுத்தம் இன்று உங்களுக்கு இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக ஒவ்வொரு வேலையும் செய்ய போகிறீங்க. உங்களுடைய திறமையால் உங்களுடைய காரியங்கள் வெற்றியுடன் நடந்திடக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. நண்பர்களுடைய ஆதரவு பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. இந்த ரிஷபராசி. ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முழுக்க முழுக்க உங்களுடைய சுய முயற்சியாலேயே எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத உணர்வீங்க. சகோதர வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத எதிர்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. புதிய மாற்றங்கள் எதுவும் செய்யாமல் இயல்பாக ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரியே கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்ககிட்ட உண்டு. அதே போல் சின்ன சின்ன இடமாற்றங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. அனைத்துமே உங்களுடைய சுயமான முயற்சியினால் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். என்னதான் இன்றைக்கி சந்திராசிரமம் இருந்தாலும் அதை எல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குது. தைரியத்துடன் செயல்படக்கூடிய நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் சந்தோஷமிக்க நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. செலவுகளை மேக்சிமம் குறைச்சி சேமிப்பை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்ப்பீங்க. வருமானம் நல்லபடியாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழல். குழந்தைகள் மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உங்களுடைய பேச்சை உங்களுடைய குழந்தைகள் அப்படியே கேட்பார்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்லுது. மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய ஒரு அமைப்பு. மனதிற்கு பிடித்தார் போன்ற சில மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் தாய்வழி உறவுகள் மூலமாக நல்லதொரு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய மாற்றத்திற்கு, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய உறவுகள் பக்கபலமாக இருப்பார்கள். நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு. நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதை துணிஞ்சு செய்வீங்க. உங்களுடைய திறமைக்கான வெற்றி, அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். நினைத்தது நடந்தேறக்கூடிய சூழல் இன்று உங்களுக்கு. பெண்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்தது சிம்ம ராசி. புதுசாக எந்த முயற்சிகளும் இன்றைக்கி செய்ய வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு முயற்சியை எடுத்தாலும் இது இன்றைக்கி அதன் மூலமாக அலைச்சலும் செலவுகளும் டென்ஷன் ப்ரெஷர் தான் உருவாகுமே தவிர அது நம்மளுக்கு சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. புது முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய ஒரு சூழல். தொழில் சார்ந்து சில மாற்றங்களை செய்யணும்னு விருப்பப்படுவீங்க, அதையும் இன்றைக்கி செய்ய வேண்டாம். தொழில் சார்ந்த அலைச்சலையும் டென்ஷனையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. முடிந்தளவு செலவுகளை செய்யாமல் கையில் இருக்கக்கூடிய பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வழியை பாருங்கள். அதுதான் உங்களுக்கு இன்றைய நாள் நன்மையாக அமையும். செலவுகளை குறைக்க வேண்டிய கட்டாயம் சிம்மத்திற்கு உண்டு. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய பேச்சிற்கு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வயது மூத்த நபர்களினுடைய ஆதரவு பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். அவர்கள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியான இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உடல் தொந்தரவுகள் ஏதேனும் இருந்தாலும் அது சரியாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இன்றைய நாள் சொல்கிறது. அப்போது எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் இன்றைக்கி கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே கன்னி வந்துடுது. நீண்ட நாட்கள் போராடிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக நடந்தேறக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக துளாராசி. துளாராசி என்பவர்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் பலவிதமான சிக்கல்கள், டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே இருக்குது. எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அது நல்லபடியாகவே நடக்கலை, எவ்வளோ முயற்சி எடுத்துட்டோம் அது நடத்தி காட்டவே என்னால் முடியல அப்படிங்கிற ஒரு சிந்தனைகளெல்லாம் இருக்குது. ஆனால் அதை எல்லாம் தகர்த்து, எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து ஃபைனலாக உங்களுடைய காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து காட்டக்கூடிய ஒரு நல்ல நாள். இதுவரைக்கும் செயல்படுத்த முடியாமல் இருந்த ஒரு முக்கியமான வேலை இன்று உங்களுக்கு சாதகமாக நடந்தேறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்தா விருச்சிகராசி. விருச்சிகராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவியிடையே நல்ல அந்யோன்யம் உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. தந்தை வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். மேலதிகாரிகள் உங்களுக்கு சற்று முரணாக நடந்து கொள்வார்கள். அவர்கள் மூலமாக தேவையற்ற அலைச்சலும் தேவையற்ற மன அழுத்தமும் உருவாகக்கூடிய ஒரு சூழல். நண்பர்கள் போலவே மேலதிகாரிகள் நடந்து கொள்வார்கள். ஆனால் உங்களிடம் இருக்கக்கூடிய எஃபர்ட் எவ்வளவு, உங்களுடைய பொட்டன்ஷியல் எவ்வளவு அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக நிறைய ஒர்க்லோடை உங்களுக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். வெளியூர் வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் பெண்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். 2-3 நாளாகவே தனுசுக்கு கொஞ்சம் சரியில்லை டைம். எப்போ ராசிக்குள்ள சந்திரன் வந்ததோ அப்போ இருந்து கொஞ்சம் போராட்டம் தான் உங்களுக்கு. இன்றைக்கும் அதே அமைப்பில் தான் இருக்குது. பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். வேலையினால் சில அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே போல் வந்து லாபம்னு நினைக்கிற விஷயம் எல்லாம் நம்மளுக்கு அப்படியே நெகட்டிவாக மாறுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. எதெல்லாம் நீங்கள் லாபம், எதெல்லாம் வெற்றி நினச்சி ஒரு காரியத்தை செய்கிறீங்களோ அதன் மூலமாக நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. முக்கியமாக பெண்கள்கிட்ட மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. காசு பண விஷயத்தில், பொருளாதார விஷயத்தில் இயல்புக்கு மாறான அமைப்புகள் ஏதாவது இருக்குது, நம்பிக்கை அற்ற விஷயங்கள் ஏதாவது இருக்குன்னா அதில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். அதே போல் வெளியில் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள்லாம் சாப்பிடாதீங்க. பேக்கரி ஐட்டம், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் இன்றைக்கி எடுத்துக்காதீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, மனதிற்கு பிடித்தமான பலவிதமான விஷயங்களை உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய ஆளுமையை, திட்டத்தை சரியாக பயன்படுத்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்தேறக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. எந்நேரமும் தொழில் சிந்தனை இருக்கும். குழந்தைகளுடைய அமைப்பின் மூலமாக உங்களுக்கு நல்ல பெயர் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். குழந்தைகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து வருவார்கள் கொள்வார்கள். உங்களுக்கும் குழந்தைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. மனதிற்கு பிடித்தமான பல சம்பவங்கள் நடக்கும். மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசி என்பவர்கள் உறவினர்கள் மத்தியில் சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பில் இருக்குது. மேலதிகாரிகள் உங்களுக்கு எதிரிகளாக மாறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உங்களுக்கு எதெல்லாம் சரியோ அதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. மேலதிகாரிகளை சொல்கிறேன். உங்களுக்கு எதெல்லாம் ஒர்க்லோடை கொடுக்குமோ, எதெல்லாம் ப்ரெஷரை கொடுக்குமோ அதெல்லாம் உங்கள்கிட்ட தள்ளிடுவாங்க. அப்போது இன்றைக்கி ஒர்க்லோடு கொஞ்சம் அதிகமாக தான் போகுது. கொஞ்சம் அசால்ட்டுத்தனமெல்லாம் வேண்டாம். ஆல்ரெடி ராசிக்குள்ளே சனி வக்கரமாக இருந்து கொஞ்சம் அசால்ட்டை கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. கொஞ்சம் அசால்ட்டுத்தனமெல்லாம் வேணாம். ரொம்ப ஸ்போர்ட்டிவாக, ரொம்ப வேகமாக, ரொம்ப பிரிஸ்காக வேலை செய்ய வேண்டிய ஒரு நாள் அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிட்டு நடந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா மீனராசி. மனசுக்கு பிடிச்ச எந்த விஷயத்தையும் வெளிப்படையாக யாருக்கிட்டையும் பேசாதீங்க. அதன் மூலமாக தேவையில்லாத மன அழுத்தம் வருவது தான் உண்டு. புதியதாக எந்த விதமான மாற்றங்களும் செய்ய வேண்டாம். அக்கம் பக்கத்தினர்கிட்ட சரியாக இருங்க. மாமனார் அப்படிங்கிற உறவு நம்மளுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. பொருளாதார ரீதியான விஷயங்களில் 1க்கு 3 தடவை யோசித்து ஒரு விஷயத்தை செய்கிறது நல்லது. மேக்ஸிமம் நீங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில், பணம் சார்ந்த விஷயங்களில் எந்த இடத்துலையும் கமிட் பண்ணிக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. இன்றைக்கு தனவரவை அடையக்கூடிய அந்த ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல மிதுன ராசி, இரண்டாவதா சிம்ம ராசி, மூன்றாவதா கன்னி ராசி. இந்த 3 ராசிகளுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் தரமாக தனுசு ராசி, இரண்டாம் தரமாக மீன ராசி. இந்த தனுசுவும் மீனமும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளீர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.